அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் அதிகப்படியான கடன் சுமை உங்களை நிம்மதி இழக்க செய்கின்றதா? இனி அந்த கவலை உங்களுக்கு இல்லை. இந்த மூன்று பொருள் இருந்தாலே போதும், அதை சரி செய்து விடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பெரியோர்கள் சொல்லிய செல்வத்தின் அதிதேவதை என்று மகாலட்சுமியை சொல்வோம். அவரின் ஆசி பெற்றிருந்தால் செல்வத்தில் குறைவு ஏற்படாது. என்னதான் பணம் இருந்தாலும் சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் பணம் தண்ணீராய் செலவு ஆகும். செவ்வாய் பகவானின் அருள் இல்லை என்றால் பணத்தை செலவு செய்துவிட்டு மேலும் கடன் வாங்கும் நிலை ஏற்படும். நம் வீட்டில் பச்சரிசியையோ அல்லது சாப்பாட்டிற்கு பயன்படுத்தும் அரிசியையோ குறைவில்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அரிசி சந்திர பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. அரிசி வீட்டில் தீர்ந்துவிட்டால் உடனேயே வாங்கி அதை நிரப்பிவிட வேண்டும். சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் சரியான முடிவு எடுக்க முடியாது. கடன் பிரச்சனை, குழப்பம் வந்து சேரும். நம் வீட்டில் பச்சரிசியோ அல்லது உணவு சமைக்க பயன்படுத்தும் அரிசியையோ தீராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். துவரம் பருப்பு செவ்வாய் பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. கடன் வாங்குகிறோம் என்றால் செவ்வாய் பகவானின் அருள் இல்லாததே காரணமாகும். நமக்கு செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தும் அளவிற்கு பணம் சேரும் என்று சொல்லப்படுகிறது. வார்க்கடலை கடையும் போது அதிலிருந்து அமிர்தம் வந்தது. அத்துடன் மகாலட்சுமியும் வந்தார். அந்த கடலில் இருந்து கிடைக்கும் பொருள்தான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. எக்காரணத்தைக் கொண்டும் கல்லுப்பு வீட்டில் குறையவே கூடாது. அவ்வாறு கல்லுப்பு ஒருவர் வீட்டில் குறைகிறது என்றால் பணச்சுமை, பணத்தட்டுப்பாடு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைப்பதால் செல்வ வளம் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. திருமண சமயங்களிலே இந்த கல் உப்பு, அரிசி, துவரை பருப்பை முக்கியமாக சேர்த்துக் கொள்வார்கள். நம்முடைய சாஸ்திரத்தில் இந்த மூன்று பொருட்களையும் மிகவும் முக்கியமாக கருதுகிறார்கள். எனவே உங்கள் வீட்டிலும் இந்த மூன்று பொருட்களையும் குறைவில்லாமல் வைத்து வளமாக வாழுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.